அண்மை செய்தி. சென்னையில் காலை தொடங்கிய மழை நாளை காலை எட்டு மணி வரை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மேலும் மழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். சென்னையை பொறுத்தவரை மழையின் தீவிரத்தன்மை எவ்வாறு இருக்கும்? வானிலை மையம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு? விவரங்களை சொல்லுங்க.
சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் மேகமூட்டத்துடனே காணப்படும். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பெய்யக்கூடியது போன்றே மழை தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்புகளே இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையிலேயே வானிலை ஆய்வு கொடுக்கக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கான அந்த முன்னறிவிப்பிலும் கூட மழை தொடர்ந்து மிதமான அளவுல சென்னை உள்ளிட்ட நகரங்கள் மீது நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. என்று பிற்பகல் ஒரு மணி அளவுல வானிலை ஆய்வு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூன்று மணி நேர முன்னறிவிப்புல கூட செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்கள் மீது மிதமான அளவுல தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு மாலை நான்கு மணி வரையிலும் இருப்பதாக தெரிவித்திருந்தாங்க. அதே போன்று திருவண்ணாமலை, ஈரோடு, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் லேசான மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து இந்த மழை நீடிக்கக்கூடிய வாய்ப்பு மாலை நாலு மணி நான்கு மணி வரையிலும் என்பது தற்போது சொல்லியிருக்கக்கூடிய இந்த நௌகாசனம் சொல்லக்கூடிய மூன்று மணி நேரத்துக்கான முன்னறிவிப்பு. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கான முன்னறிவிப்பு பொறுத்தவரையிலும் நாளை காலை வரையிலுமே இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து சென்னையை கடந்து செல்லும் வரையிலும் இது போன்ற ஒரு மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கடல் பகுதிகளிலிருந்து தொடர்ச்சியாக ஈரப்பதமான காற்று கிடைப்பதன் காரணமாக மழை மேகங்களை உருவாக்கி வருவதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. புயலாக டிட்வா புயலாக நீடித்த பொழுது எதிர்பார்த்ததை விட தற்பொழுது எதிர்பார்க்காத நேரத்தில் அதனுடைய மழை அளவு சற்று அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் அது புயலாக நீடித்திருந்த பொழுது அதற்கு போதுமான அளவு வலு சேர்க்கக்கூடிய காரணிகள் வானிலையில் இல்லை. அதே நேரத்தில் அதற்கு மழை மேகங்களை உருவாக்கக்கூடிய ஈரப்பதமான காற்றுகளும் அதனுடைய சுழற்சியில் இல்லை. இதனால் அந்த டிட்வா புயலின் மூலமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட மழை அளவு சென்னை உள்ளிட்ட எந்த நகரங்கள் மீதும் ஏற்படவில்லை, எந்த மாவட்டத்திற்கும். அதனால் இறுதி நேரத்தில் குறிப்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி ஆகிய இரண்டு தினங்கள்ல பெரிய அளவிலான தாக்கம் ஏற்படவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த டிட்வா புயலினுடைய எச்சம், அதனுடைய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகள் நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல அது நகரக்கூடிய வேகம் வெகுவாக குறைந்திருக்கிறது. காலை ஐந்தரை மணி அளவுல பத்து மணி அளவுல பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ காலை பதினொன்று மணி அளவுல வெகுவாக குறைந்து மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் இதே வேகத்தில் பொறுமையாக தான் நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சென்னைக்கும் அதனுடைய மையப்பகுதிக்கும் அதிகபட்ச தொலைவு ஐம்பது கிலோமீட்டர் என்ற அளவில் தான் இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. இதனால மழை எந்த அளவுக்கு நீடிக்கும் என்றால் நமக்கு வங்கக்கடலில் இருந்து ஈரப்பதமான காற்று கிடைக்கும் வரையிலும் தொடர்ச்சியாக நிலப்பரப்பின் மீது மழை மேகங்கள் உருவாகி அந்த மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருக்கும் எனவும், ஒரே நேரத்தில் அதிக அளவில் பெய்யக்கூடிய மழையாக இருக்காது எனவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மொத்த மழையளவு எடுத்து பார்க்கும் பொழுது இருபது சென்டிமீட்டர் வரையிலும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு மணி நேரத்திலோ அல்லது அரை மணி நேரத்திலோ ஒரே அடியாக மழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் தற்போதைய சூழல் இல்லை. ஆனால் சில நேரங்கள்ல சில இடங்கள்ல மட்டும் காற்றுடைய போக்கின் காரணமாக மழை மேகங்கள் சற்று அடர்த்தியான மழை மேகங்களாக வருவதனால் சென்னை நகரிற்குள்ளாக மழை ஒரு சில இடங்கள்ல பலத்த மழையாக ஒரு ஐந்து நிமிடம் பதினைந்து நிமிடங்கள் வரையிலும் பெய்கிறது. அதற்கு பிறகாக அது ஓயக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது புயலை போன்ற இதனுடைய சுழற்சியும் இருப்பதனால இதுக்கும் புயலுக்கும் வலு மட்டுமே வேறுபாடே தவிர மற்றபடி இதனோட செயல்பாடுகள் என்பது ஒரே அளவிலாக தான் இருக்கக்கூடும். என்ன புயலாக இருந்தால் அதனுடைய காற்று வேகம் அதிகரிக்கும் அதிகரிக்கும் அதனுடைய மழை மேகத்தை உருவாக்கக்கூடிய திறன் அதிகரித்திருக்கும். ஆனால் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பதால் அதனுடைய சுழலும் வேகம் குறைந்திருக்கிறதே தவிர அதனால் ஏற்படக்கூடிய அந்த அதே செயல்பாடு, புயலுக்கு என்ன செயல்பாடோ அந்த செயல்பாடிலேயே மழை மேகங்களை உருவாக்கக்கூடிய வகையில் இது இருக்கிறது. மேலும் அதனுடைய திறன் குறைவு என்பதனால் மிதமான அளவில் மட்டுமே மழை தொடர்ந்து பெய்யும் எனவும் சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு நிலை நீடித்தால் அடுத்து வரக்கூடிய நேரங்கள்ல சென்னையில தாழ்வான பகுதிகளுக்கான எச்சரிக்கை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆரஞ்சு எச்சரிக்கை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருப்பதால் அதற்கேற்ற முன்னேற்பாடுகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்களும் அரசு மேற்கொள்வதற்காக அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.